அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சூறா யூஸுப் அதனுடைய விளக்கம் நாங்கள் நீண்ட நாளைக்கு பின்னால் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அப்போ யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒவ்வொரு கட்டமாக நாங்கள் பார்த்தோம். சிறுபிராயத்திலிருந்து அதுக்கு பின்னால் சகோதரர்களுடைய வாழ்க்கையில் அவங்க பட்ட கஷ்டங்கள், அதுக்கு பின்னால் எங்கே கொண்டு போய்த்து கிணத்துல போட்டது, அதிலிருந்து வெளியெடுத்தது. யார் வெளியெடுத்தது? வியாபார கூட்டம் வெளியெடுத்தாங்க. வெளியெடுத்துட்டு அவங்கள கொண்டு போய் எங்கே விற்றாங்க? எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசன் வெப்பமே அவர்கிட்ட விற்கிறாங்க. அவர் வந்து அப்போ அந்த கஷ்டங்களுக்கு பின்னால் ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் இப்போ வாலிப வயதை அடைகிறார். சூரா யூசுப் 22வது வசனம். அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்கிறான், வலம்மா பலக அசுத்தஹு ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்மா வகதாலிக நஜிசில் முஹ்சினீன். வகதாலிக நஜிசில் முஹ்சினீன். சரி, இதனுடைய அர்த்தத்தை பாருங்க. வலம்மா பலக அசுத்தஹு, வலம்மா பலக அவர் அடைந்த பொழுது. இந்த லம்மாங்கிறது வந்து இந்த வந்த பொழுது, போன பொழுது சொல்லுவோமே, இந்த அந்த வந்த நேரத்தில், போன நேரத்தில். அப்போ அந்த அதுக்கெல்லாம் பெரும்பாலும் என்ன லம்மா, லம்மாங்கிறத தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ லம்மா, அப்போ லம்மா வலம்மா பலக அவர் அடைந்த பொழுது, அசுத்தஹு, அசுத்தஹுன்னு சொன்னால் சுருக்கமாக சொல்கிறேன்னா பருவ வயதை, பருவ வயதை. அந்த அசுத்தகுன்ற சொல்ல நாங்கள் பின்னால் வழங்கப்படுத்துவோம். ஆத்தைனாஹு அவருக்கு நாங்கள் கொடுத்தோம். ஆத்தைனாஹு இந்த சொல் வந்து இதுக்கு முன்னாலேயும் பல தடவைகள் வந்திருக்குது. ஆத்தைனாஹு ஹுக்மன், ஹுக்மன் என்ற சொல் இதை வந்து சில அறிஞர்கள் வந்து ஆட்சி என்று சொல்லுவாங்க. ஆனால் அதிகமானவர்கள் வந்து ஹுக்மன் சொன்னால் ஞானத்தை நாங்கள் கொடுத்தோம். அப்போ ஞானம்டா என்ன என்கிறத நாங்கள் என்ன செய்வோம், அந்த சொல்ல நாங்கள் விளங்கப்படுத்துவோம். வஇல்மன் கல்வியை நாங்கள் என்ன செய்தோம், கல்வியை நாங்கள் கொடுத்தோம். வகதாலிக்க இவ்வாறு தான், நஜிசி, நஜிசிண்டா
நன்மை,
நஜிசிண்டா ஜசாண்டா, ஜசாண்டா என்னது?
நன்றி நன்றி வெகுமதி.
வெகுமதி. ஓகே, வேற என்னொண்டு ஜஸா, கூலி, கூலிக்கு என்ன சொல்றது?
கிஃப்ட்.
ஜஸா. அப்ப நஜிசி, அப்ப அதுல இருந்து வந்தது நஜிசி. நஜிசி நாங்கள் கூலி கொடுப்போம். அல் முஹ்சினீன், முஹ்சினீன்டா நல்லவர்களுக்கு. அப்ப இப்ப சரி, இந்த வசனத்துடைய அர்த்தம் இது. சரி, இந்த வசனத்தை முழுமையா சேர்த்து சொல்ல முடியுமா? வலம்மா பலக அசுத்தஹு, வலம்மா பலக அசுத்தஹு, அவர் பருவ வயதை அடைந்த பொழுது, ஆத்தைனாஹு அவருக்கு நாங்கள் கொடுத்தோம், ஹுக்மன் ஞானத்தை, வஇல்மன் கல்வியை, வகதாலிக் இவ்வாறுதான், நஜிசி கூலி கொடுப்போம், அல் முஹ்சினின் நல்லவர்களுக்கு. முஹ்சின்டா யாரு? நல்லது செய்யக்கூடியவர். அப்ப நல்லவர்களுக்கு நாங்கள் இவ்வாறு தான் கூலி கொடுப்போம். சரி, இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சுருக்கமா என்ன சொல்றான்னு கேட்டால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வாலிப வயது அடைகிறாங்க. அடைஞ்சி உடல் ரீதியாகவும் புத்தி ரீதியாகவும் அவங்க சக்தி பெறுறாங்க. சக்தி பெறுகின்ற பொழுது அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? விளக்கத்தை கொடுக்கிறான். விளக்கத்தையும் அறிவையும் கொடுக்கிறான். கொடுத்து விட்டு அல்லாஹு தாலா என்ன சொல்றான்னு கேட்டால், நல்லவர்களுக்கு நாங்கள் இப்போ இவ்வாறு தான் கூலி கொடுப்போம் என்று சொல்றான். அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மன ஆறுதலாகவும் இருந்துச்சு. அப்ப நல்லவர்களை அல்லாஹு தாலா ஒரு பொழுதும் கைவிட மாட்டான். நல்லவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில பாதுகாப்பும் ஏதோ ஒரு வகையில் அபிவிருத்தியையும் கொடுத்து கொண்டே இருப்பான் என்று இந்த வசனம் சொல்கிறது. சரி, இப்ப இதுல இந்த சொற்கள் ரீதியா நாங்க பார்த்தோம்னா நாங்க பார்க்க வேண்டிய அசுத்த. அசுத்தன்னு சொல்லக்கூடியது வந்து கூவத்துல் இன்சான், ஒரு மனிதனுடைய சக்தி. அதே நேரத்தில் அந்த சக்தியில ஒரு எல்லையை அடைவது, ஒரு அந்த சக்தியில் என்ன செய்யறது, ஒரு எல்லையை அடைவது, சக்தி அதிகமாக அடைவது என்ற ஒரு அர்த்தம் அதுல இருக்குது. ஹுக்மன் என்று சொன்னால் இந்த ஹிக்மத்திலிருந்து வந்த ஒரு சொல்லாக பார்த்தால், வஹி அல் இசாபத்து ஃபில் கௌலி வல் அமல். என்ன செய்யறது ஹிக்மான்னு சொன்னா, அவர் சொல்ல பேசக்கூடிய வார்த்தையிலும் செய்யக்கூடிய செயலிலும் அவர் சரியாக செய்வார். பேசினாலும் சரியாக இருக்கும். அவர் ஒரு வேலையை செஞ்சாலும் என்ன இருக்கும், சரியா இருக்கும். அரசில் ஹக்கீமன் லா தூசிஹி, ஒரு வேலைக்கு நீ அனுப்புற நேரத்தில் ஒரு என்ன செய், நீ ஒரு ஒரு விஷயம் உள்ள ஒருத்தரை அனுப்பு, ஹக்கீம் அனுப்பு, ஒரு ஞானம் உள்ள ஒருத்தரை அனுப்பு. அப்படி அனுப்பினா என்ன செய்ய தேவையில்லை, நீ அவனுக்கு இப்படி போகணும் அப்படி போகணும், அதை இப்படி கொண்டு வரணும், அதை இப்படி வாங்கணும், அதை இவ்வளவு கொடுத்து வாங்கணும், ஒன்றுமே செல்ல தேவையில்லை. அவரை கூப்பிட்டு நீங்க என்ன கடைக்கு போய்த்து மீன் ஒரு கிலோ வாங்கிட்டு வர சொன்னா, அவர் மீன் நான் தின்ற மீன் அது, நான் சாப்பிட்ற மீன் அது, அது எந்த மீன் வாங்கணும், எப்படி வாங்கணும், வெட்டி வாங்கணுமா வெட்டாம வாங்கணுமா, எல்லாத்தையும் பார்த்து அவர் வாங்கிட்டு வந்துடுவார். அரசில் ஹக்கீமன் லா தூசிஹி. அப்ப அது என்னது, ஹக்கீமன் சொன்னா ஞானம் உள்ள ஒருத்தர், ஹிக்மத். சரி, இல்மன், இல்மன் என்னது, ஃபிக்ஹ், ஃபிக்ஹ் ஃபித்தீன், மார்க்கத்தில் வரக்கூடிய விளக்கம்.
ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்மா, அவருக்கு நாங்க என்ன ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தோம் என்றால் நுபுவத்தை கொடுத்தோம். என்ன சொல்றோம்? நல்லா நுபுவத்தை கொடுத்தோம் என்றால். அப்ப வாலிப வயதில் அவருக்கு அதை அல்லாஹ் கொடுத்துறான், நுபுவத்தை கொடுக்கிறான். சரி, இந்த வசனத்திலிருந்து நாங்க என்னென்ன விஷயங்களை விளங்கிக் கொள்ளலாம்னு கேட்டால், முதலாவது அல் இஹ்சான் லைஸ லஹு ஜஸா இல்லல் இஹ்சான். ஒருவர் நலவு செய்தார் என்றால் அளவுக்கு கூலியாக அல்லாஹ் எதை கொடுப்பான்? நலவைத்தான் கொடுப்பான். அப்போ ஒருத்தர் கெடுதி செய்தால் கெடுதிக்கு என்ன வரும்? கெடுதி தான் வரும். ஒருத்தர் நலவு செய்தால் நலவு தான் கிடைக்கும். இப்ப சில மக்களை நீங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த நேரமுமே அவரோட உள்ளத்துல வந்து நல்லது செய்யணும், நாலு பேருக்கு நன்மையாக போய் சேரக்கூடியதை செய்யணும்னு அவர் பாடுபடுவார். ஆனா சில மக்கள் என்ன செய்வாங்கன்னா அவரை குறை கண்டு கொண்டே இருப்பாங்க. சமூகத்தில் இருக்குது தானே, குறை கண்டு கொண்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஆனா அவர் என்ன செய்ய மாட்டாரு? கணக்கெடுக்க மாட்டார். ஏண்டா அவருக்கு தெரியும் அதில் இருக்கக்கூடிய நிம்மதி, அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம் அவருக்கு தெரியும். அதனால அவரை அல்லாஹ் பாதுகாப்பதும் அபிவிருத்தி கொடுப்பதும் அவருக்கு வந்து நிறைய நன்மைகளை கொடுப்பதும் அவருக்கு தெரியும். இவங்களுக்கு தெரியுமா? இவங்களுக்கு தெரியாது. அதனால வந்து அவர் என்ன செய்வார்? அவர் அந்த வழியில பேத்து கொண்டே இருப்பார். சரி, அப்ப இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அல்லாஹு தாலா வகதாலிக நஜிசில் முஹ்சினின்னு சொல்றான் தானே. இப்ப இதுல என்ன சொல்றான்னு கேட்டால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறு பிராயத்திலிருந்து வாலிப வயது வரைக்கும் மிகவும் நல்ல குணம் படைத்தவராக இருந்தார். யாருக்குமே அநியாயம் நினைக்க மாட்டாரு, யாரையுமே வஞ்சிக்க மாட்டாரு. என்னது, ஒரு ஒரு அல்லாஹுவை பயந்த ஒரு மனிதராக, ஒரு சிறுவராக, ஒரு வாலிபராகத்தான் அவர் இருந்தார். அப்ப இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அல்லாஹு தாலா கொடுத்த கூலி என்னது? நுபுவத். இதை விட ஒரு கிஃப்ட் ஒன்று இந்த உலகத்துல கொடுக்க முடியுமா? யாராலும் கொடுக்க முடியும். வகதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன் அப்படின்னு அல்லாஹு தாலா கூறுகிறான். சரி, இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாலிப வயதை அடைகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக மிக அழகான ஒரு வாலிபன், மிக மிக அழகான வாலிபன். அந்த அவரை கண்டால், அவரை பார்த்தால் அனைவருமே பூரித்து போகின்ற அளவுக்குள்ள ஒரு அழகு படைத்த ஒரு வாலிபன். இப்ப இந்த வாலிபன், இப்ப இவருக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோதனையை பற்றி அல்லாஹ் சொல்ல போகிறான். நபித்துவம் கிடைக்கிறது, வாலிப வயதில் இவர் இருக்கிறார். இப்பொழுது இவருக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோதனையை 23வது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறார். இதுல அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற பொழுது, வராவதத் ஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா அன் நஃப்ஸி வகல்லகத்தில் அப்வாப் வகாலத் ஹைதலக் கால மஆதல்லாஹ் இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய் இன்னஹு லா யுஃப்லிஹுத் ஸாலிமூன். எத்தனையாவது வசனம் இது? 23வது வசனம். சரி, இந்த வசனத்தை மிச்ச கவனமாக விளங்கணும். ஏன்னா இந்த வசனத்தை தெளிவாக விளங்கினாத்தான் அடுத்த வசனத்துடைய தெளிவு நமக்கு சரியாக கிடைக்கும். சரி, இதில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற பொழுது இதில் கருத்தை பாருங்க. வராவதத் ஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா அன் நஃப்ஸி, இதுக்கெல்லாம் சேர்த்து தான் கருத்து சொல்லலாம். எப்படின்றால், அவர் எந்த பெண்ணின் வீட்டில் இருந்தாலோ, அவர் எந்த பெண்ணின் வீட்டில் இருந்தாலோ அவள் அவரை அவளுடைய விருப்பத்துக்கு அழைத்தாள். விளங்கிச்சா? அவர் யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். எந்த பெண்ணுடைய வீட்டில் இருந்தாலோ, எந்த பெண்ணுடைய வீட்டில் இருந்தாரோ அவள் அவரை அவளுடைய விருப்பத்துக்கு அழைத்தாள். சரியா? சரி, விளங்கல, விளங்கும் விளங்கும், கொஞ்சம் இருங்க. சரி சரி, இது ஒரு அர்த்தம். இதை இன்னொரு வகையில சொல்றேன்டா, அவர் எவளுடைய வீட்டில் இருந்தாரோ அவள் அவரை மயக்கலானால். அது இதை விட கொஞ்சம் கஷ்டமா இருக்குதா? சரி, நான் அந்த விஷயத்தை சொன்னா உங்களுக்கு விளங்கிடும். சரியா? வகல்லகத்தில் அபுவா, அவள் என்ன செய்தாள்? கல்லகண்டா என்னது? தாளிட்டாள் அல்லது மூடினாள். அல் அபுவாப், கதவுகளை அவள் மூடிக்கொண்டாள். வகாலத், அவள் சொன்னால், ஹைத்தலக், வந்துவிடு என்று சொன்னாள். கால, அவர் சொன்னார், மஆதல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக, அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அவர் சொன்னார். இன்னஹு ரப்பி, அவன் எனது இரட்சகன். அஹ்சன மஸ்வாய், நான் தங்குமிடத்தை அவன் அழகுபடுத்தியிருக்கிறான். இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமுன், நிச்சயமாக அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். சரியா? இது இந்த வசனம். சரி, இதில அர்த்தம் என்ன என்று கேட்டால், இந்த வசனத்துடைய சுருக்கம் என்ன என்று கேட்டால், அல்லாஹு தாலா இந்த இடத்துல மிக கண்ணியமான ஒரு பகுதியை பாவிக்கிறான். நாங்கள் இந்த வசனத்தில் நிறைய விஷயத்தை அல்லாஹு தாலா உள்ளடக்கி இருக்கிறான். நாங்கள் ஒவ்வொன்றாக நாங்கள் பார்க்கணும். அதில் இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது, இவர் ஒரு வீட்டில் வளர்றார். யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வளர்றாரு. மிக அழகான ஒரு வாலிபனாக இருக்கிறார். அந்த அழகை பற்றி அல்லாஹ் தாலா பின்னால குறிப்பிடுறான். எவ்வளவு அழகுள்ள ஒரு வாலிபன் என்பதை சொல்றான். அப்ப இந்த வீட்டில் வளர்றாரு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எஜமாட்டி, இவருடைய யார் அது? எஜமாட்டி. அவ என்ன செய்யறான்டா, இவரை அவட ஆசைக்கு அழைக்கிறான். இதுதான் வராவதத் ஹுல்லத்தி ஹுவ ஃபீ பைத்திஹா அன் நஃப்ஸி. அல்லாஹ் தாலா அவளுடைய பேரை குறிப்பிடாம, இம்ராத்துல் அசீஸ்ன்னு கூட சொல்லாம அல்லாஹ் தாலா எவ்வளவு அந்த வாசகத்தை பாருங்க, எவ்வளவு அழகா கொண்டாந்துருக்கிறான். சரியா? அப்ப ஒரு அழகான வார்த்தைகள் சொல்லி, ஆசை வார்த்தைகள் சொல்லி, மெல்லினமாக பேசி, ஒரு பெண் எவ்வாறு ஒரு ஆணை கெட்ட வழியில் இழுப்பதற்கு எவ்வாறான வார்த்தைகளை சொல்லி அழைக்க முடியுமோ அந்த வார்த்தைகளை சொல்லி அவள் அழைக்கிறார். இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகும் அவர்கள் மீது கொண்ட மோகமும் அவளை இந்த தவறை செய்வதற்கு தூண்டுகிறது. இப்ப அவள் என்ன செய்கிறாள்? கதவை தாளிட்டு விடுகிறாள். தாளிட்டு விட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? நான் அல்லாஹுவை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லிவிட்டு, நான் என் படைத்த எனது ரப்புக்கு நான் ஒரு பொழுதும் நான் மாறு செய்ய மாட்டேன் என்று சொல்லி அவர் என்ன சொல்கிறார்? நான் ஆரம்ப காலத்தில் நான் கஷ்டப்பட்டு கிணற்றிலிருந்து அல்லாஹ் என்னை வெளியெடுத்தான். வெளியெடுத்த ஒரு கஷ்டமான வாழ்க்கையிலிருந்து ஒரு அழகிய ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறான். இப்படிப்பட்ட அல்லாஹுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், நான் மாறு செய்ய மாட்டேன். இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி, இந்த இன்ன ரப்பி, இன்னஹு ரப்பின்னு ஒரு தானே, இன்னஹு ரப்பி. இந்த இன்னஹு ரப்பின்னு சொன்னா சிலர் எப்படி கருத்து சொல்றாங்கன்னா, இன்னஹு ரப்பின்னு சொன்னா இன்னைக்கு அல்லாஹ்வை அல்ல இதை குறிக்குதான். யாரை குறிக்கிறது? இவருடைய எஜமான், அந்த பெண்ணுடைய கணவன். இன்னஹு ரப்பி, அவர் எனது எஜமான். அஹ்சன மஸ்வாய், அவர் இவரை வாங்கி மனைவி கிட்ட வழக்க கொடுத்துட்டு என்ன சொல்றாரு? அசா ஐ யன்ஃபவுனா அவ் நத்தஹிதஹு வலதா, இவரை நமக்கு பிரயோசனம் அளிக்கலாம் அல்லது நாங்கள் இவரை எங்களுடைய பிள்ளையாவே வளர்க்கலாம். இப்ப பிள்ளை போன்று, தனது குழந்தை போன்று அந்த அரசன் அல்லது அந்த அந்த நாட்டு முக்கியஸ்தன் அவனுடைய வீட்டிலே வளர்றார். செல்வ செழிப்பாக வளர்கிறார், செல்வத்துக்குள் விளையாடி திரிகிறார். அதுதான் அவர் சொல்றார், இன்னஹு ரப்பி அஹ்சன மஸ்வாய், நான் அவருக்கு ஒரு பொழுதும் என்ன செய்ய மாட்டேன், மாறல்ல, துரோகம் செய்ய மாட்டேன், நானே செய்ய மாட்டேன், துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு இவர் சொல்றார். இப்ப ரெண்டு கருத்தும் சொல்லப்பட்டிருக்கு. தஃப்சீர் உலமாக என்ன செய்யறாங்க, ரெண்டு பாதையும் சொல்றாங்க. ஆனால் அதிகமான அர்த்தம் வந்து இன்னஹு ரப்பின்னா அது அல்லாஹுவை குறிப்பிடுகிறது என்று அதிகமானவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இரண்டு கருத்து. சில நீங்க டிரான்ஸ்லேஷனை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் என்ன போட்டிருப்பாங்க, அதாவது எஜமாலன்ற ஒரு அர்த்தத்தை தான் போட்டிருப்பாங்க, எஜமான்ற அர்த்தம். சரி, இதுல இப்ப இந்த வசனத்துல நாங்க வந்து சில சொற்களை நாங்க விளங்கிக் கொள்ளணும். ராவத என்று சொன்னால் என்ன? ராவத, ராவத என்று சொன்னா இப்ப ஒரு அர்த்தத்துல சொல்லி அதுக்கு கருத்து சொல்லி முடிக்க முடியாது. நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. அப்படி என்னன்னு சொன்னா நீங்க விளங்கி எழுதி கொள்ளுங்க. ராவதன்னு சொன்னா இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ராவதன்னு சொன்னா தனது எதிர்பார்ட்டியை ஆசை வார்த்தைகளை சொல்லி மோசமான நடத்தைக்கு அழைப்பது, விளங்கிச்சா? அழைப்பது. இதுக்கு என்ன சொல்ல, ராவத அப்படின்னு சொல்றது. அந்த சொல் பாவிக்கப்பட்டு இருக்குது. சரி, அடுத்தது என்னது? ஹைத். ஹைத்தண்டா ஹைத்தலக் வருதா இல்லையா? ஹைத்தலக். ஹைத்தண்டா என்னது?
கட்டுப்பாடுன்னு சொல்றாங்க.
அக்பில் அஸ்ரி, என்னது? வா, அவசரமாக வர சொல்வது, முன்னோக்கி வா என்று அழைக்கிறது ஹைத்த. அதுக்கு இஸ்மு ஃபிஅல்னு சொல்லுவாங்க அரபு இலக்கணத்தில். சரி, இன்னஹு ரப்பி அஹ்சன மஸ்வாய். நான் உங்களுக்கு இதே நேரத்துடைய சொல்லிட்டேன். இன்னஹு ரப்பி அஹ்சன மஸ்வாய். இன்னஹு ரப்பின்னா அது யாரு? அல்லாஹுவை குறிக்கும் என்ற ஒரு அர்த்தமும் இருக்குது, இவருடைய எஜமானனை குறிக்கும் என்ற அர்த்தமும் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். சரி, ரைட். இதுல இமாம் சாதி ரஹிமவுல்லா அவர்கள் இந்த வசனத்துக்கு அழகான ஒரு விளக்கம் சொல்றான். என்ன விளக்கம்னு கேட்டா, சபர் இஃப்தியாரி, அடுத்து என்னது சபர் இஃப்திராரின்னு ஒரு பகுதியை எங்களுக்கு விளங்கப்படுத்துறாங்க. எப்படி? சபர் இஃப்தியாரி, சபர் இஃப்திராரி. அப்ப பொறுமையை ரெண்டா பிரிக்கிறான். சபர் இஃப்தியாரி அப்படின்னு சொன்னால் பார்த்துக்கோங்க, இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த சோதனை இருக்கு தானே, இப்ப அவங்க முகம் கொடுக்கிற சோதனை வந்து தனது சகோதரர்களிடத்தில் கிடைத்த சோதனையை விட மிக மோசமானது. என்னது? மிக மோசமான ஒரு சோதனை. ஏன்னு கேட்டால், இப்ப அவர்களுடைய சகோதரிடத்திலிருந்து கிடைத்த சோதனை வந்து சபுர் இதுத்திரார், வலுக்கட்டாயமாக பொறுமையாக இருந்துதான் ஆகணும்.
விளங்கிச்சா? வலுக்கட்டாயமா என்ன செய்யணும்? பொறுமையாக இருந்தால் ஆகணும். என்ன செய்ய வழி இல்லை, ஏண்டா வேற வழியே இல்லை அவருக்கு. தப்பிக்கலுமா? தப்பிக்கலாது. அங்க அங்க நாலஞ்சு பேர் என்ன செய்யறாங்க? கொல்ல பரண்டு பேசி கொள்றாங்க. அதுல ஒருத்தர் வந்து சொல்லி என்ன செய்யறா, இல்ல கிணத்துல போட்டுருவோம்னு சொல்றாரு. என்னதான் செஞ்சாலும் இவருக்கு ஒன்றுமே செய்ய இயலாது. இது என்னது? சபர் இல்திராரி. உதாரணமா எங்களுக்கு காய்ச்சல் வந்துட்டு நான் பொறுமையா இருக்கிறேன். இல்ல பொறுமையா இருந்துதான் ஆகணும், நீங்க வேற என்ன செய்யலாம்? நான் பொறுமை இல்லைன்னதுக்கான காய்ச்சல் என்ன விட்டு போவோமா? போகா. இது என்னது? சபர் இல்திராரி. தலைவலி வந்துட்டு நான் பொறுமையா இருக்கேன். இல்ல நீ பொறுமையா இருந்தோ இல்லையோ பொறுமையா இருந்து ஆகணும், வேற வழி இல்லை. ஏன் வழி இல்லை? உங்களோட தலைவலி உங்களை விட்டு போகாது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வந்துட்டு கஷ்டம், சபர் இழுத்துறாரியா இஃப்தியாரியா? சில நேரம் இழுத்திராரி, சில நேரம் இஃப்தியாரி. கல்யாணம் முடிச்சிட்டாரு, சில நேரம் இழுத்திராரி, சில நேரம் இஃப்தியாரி. சரி, அதை நீங்க முடிவெடுத்துக்கோ. சரி, ரைட். அப்ப இதுல அப்ப இது வந்து தனது சகோதரர்களிடத்திலிருந்து வந்த சோதனை வந்து சபர் இழுத்திராரி, வேற வழி இல்லை, அவர் பொறுமையா இருந்தா ஆகணும். ஆனா இப்ப இந்த சோதனை, எந்த சோதனை? அவருடைய அரசருடைய அந்த அரண்மனையில் இப்பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னோக்கி இருக்கக்கூடிய அந்த சோதனையானது வந்து சபர் இஃப்தியாரி. சபர் இஃப்தியார். ஏன் சபர் இஃப்தியார்னா நீங்க பாத்தீங்கன்னா, ஒன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் அழகாக இருக்கிறாங்க, மிகவும் அழகான ஒரு வாலிபன். அதே நேரத்தில் அவர் யாருடைய கண்ட்ரோல் இருக்கிறாரு? அந்த பெண்ணுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறார். அதே நேரத்தில் அந்த பெண்ணுடைய கண்ட்ரோல் அவர் இருக்கிறாரு. இவர் வந்து வெளியூரார், இவரை யாருக்கும் வெளியில யாருக்கும் தெரியாது. இவர் ஒரு வாலிபன், இவர் அந்த பெண்ணுடைய வீட்டில் இருக்கிறார். அதே நேரத்தில் இப்படி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து என்ன நடந்தாலும் வெளியில யாருக்குமே தெரிய வராது. தெரிய வருமா? தெரிய வராது. அது போக அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? முசீபத்துக்கு மேல முசீபத்து வருகிறது. வகல்ல கத்தில் அபுவாப், அவள் என்ன செய்கிறாள்? கதவை மூடிட்டாள். அவள் என்ன செய்கிறாள்? கதவை மூடிட்டாள். இப்ப கதவை மூடின உடனே இப்ப என்ன நடக்குது? ரெண்டு பேரும் ஆமினான், என்னது, பாதுகாப்பா இருக்கிறாங்க. யாருமே அங்க வர மாட்டாங்க, யாருமே பார்க்கறதுக்கு இல்லை. அப்ப இந்த நேரத்தில் அவளும் என்ன செய்கிறாள்? அவளுக்கு வந்து பணபலம் இருக்கிறது, அவள் ஒரு அதிகாரத்தில் இருக்கிறாள், எல்லா பகுதியாலையும் அவளும் குறைந்தவள் அல்ல. இந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடிய பெண் அவரை மோசமான நடத்தைக்கு அழைக்கிறாள். அழைக்கின்ற பொழுது இந்த நேரத்தில் சபுர் இஃப்தியாரி, சபுர் இஃப்தியாரியா இல்லையா? சபுர் இஃப்தியாரி, தான் பொறுமையாக இருக்கலாம், பொறுமையை இழக்கலாம். அப்ப இந்த நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அச்சுறுத்தலும் வருது. என்ன அச்சுறுத்தல் வருது? நான் சிறையில் அடைப்பேன், இப்படியான அச்சுறுத்தல்களும் வருது. அப்ப எல்லா பக்கத்தாலையும் அவர்கள் நெருக்கடி வருகிறது. அப்ப நெருக்கடி வந்தும் கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமை சபர் இஃப்தியாரியாக இருந்தும் கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பொறுமையை, அந்த சபர் இஃப்தியாரியை கையெடுக்கிறார்கள். கையில் எடுத்து அவர்கள் அந்த பாவத்திலிருந்து வெளியே வந்து விடுகிறார்கள். பாவத்திலிருந்து வெளியே வந்து விடுகிறார்கள். சரி, இப்ப இது யாருக்கு மிக பெரும் ஒரு படிப்பினை என்று சொன்னால், இப்ப சூழலை ஒரு சாக்காக அல்லது சூழலை ஒரு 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 ஆதாரமாக காட்டிக்கொண்டு சிலர் பாவம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்களே, அது இப்படித்தான். அந்த சூழலுக்கு போன அந்த சூழல் அப்படி பாவம் செய்ய அப்படி அப்படி என்ன சூழல் இல்லையா? நீ உனக்கு தெரியும் பாவம் என்று, உனக்கு தெரியும் பாவம் என்று, இதுக்குரிய தண்டனை உனக்கு தெரியும். அப்ப எல்லாம் தெரிஞ்சிட்டு அப்ப நீ வந்து பாவம் செய்து விட்டால் அதுக்கு சூழலா காரணம் இல்லை. அவங்க வலுக்கட்டாயப்படுத்தினாங்களா? இல்லை. அப்ப அதுக்கு என்ன காரணம் சொல்ல, இல்ல சூழல் காரணமாயிட்டு அதான் பாவம் செஞ்சுட்டு. அப்படி அல்ல. என்னது, என்ன காரணம்னா ஈமான் காரணம், ஈமான் இருக்கக்கூடிய பலகீனம் காரணம். அதனால்தான் அந்த பாவம் நடந்தது. சரி, இதுல இந்த வசனத்துல நிறைய விஷயங்களை நாங்க பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் நாங்க இந்த வசனத்தை நாங்கள் இப்படியே வச்சுக்கொள்வோம். வச்சுட்டு இதனுடைய தொடரை நாங்கள் அடுத்த வகுப்பினூடாக நாங்கள் பார்ப்போம். வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹ் பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.